Hello friends, welcome to my channel Spices of Life. நம்ம கதையில் நந்திபுரத்து நாயகியில் முன்னுரையும் எண்ணுரையும் பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் கேட்கலனா மிஸ் பண்ணாமல் போய் கேட்டுட்டு வாங்க. இப்போ கதைக்குள்ளே போக போகிறோம். முதல் பாகம் பொன் மாளிகை, நந்திபுரத்து நாயகி, அத்தியாயம் 1, குந்தவையின் சிந்தனை. முருகப்பிரானின் எழில் மயிலின் உருவம் போன்ற வடிவுள்ள காஞ்சி கோட்டையின் மீது வேற்றுமையின்றி வெண்மதி தன் நிலவை பொழிந்து கொண்டிருந்தது. முதல் ஜாம பூசையை அறிவிக்கும் மணியோசை காஞ்சி நகரத்து பல கோயில்களினின்றும் ஒலித்து மக்களிடையே நாளிகையை அறிவித்தது. கடை வீதிகளில் பண்டம் விற்போர் அங்காடிகளில் கூட்டம் குறைந்தது. காஞ்சி நகரில் நின்று பலவித பொருட்களை வாங்கி வெளியூருக்கு எடுத்து செல்வோர் பொதி காளைகளின் பேரிலும் கோவேரி கழுதைகளின் பேரிலும் ஏற்றும்போது ஏற்பட்ட ஆரவாரம் மட்டும் ஆங்காங்கே எழுந்தது. தமிழ்மறை பள்ளிகளிலும் வடமொழி பயில்விக்கும் கடிகைகளிலும் உள்ள மாணவர்களும் கூட இரவு உணவு அருந்திவிட்டு மேன்மாடத்தில் இளைப்பாற இருவர் மூவர் என தொகுதி தொகுதியாக கலந்து உலவினர். பல நாட்டு மாணவர்கள் அந்த கடிகைகளில் கல்வி பயின்றனர். வான நூல் பயிலும் மாணவர்களும் தர்க்க சாஸ்திரம் பயில்வோரும் இலக்கணம் கற்க வந்தோருமாக பல திறத்து மாணவர்களது நெஞ்சங்களையும் நீலவானத்தில் பூத்த வெண்ணிலவு கவர்ந்தது. 3 அடுக்குகளுக்கு மேலிருந்து திறந்தவெளி மேடையில் உலவிக் கொண்டிருந்த மாணவர்கள் தங்கள் கண்களுக்கு எட்டிய தொலைவு வரை தெரிந்த காஞ்சி நகர் தோற்றத்தை ஒருவருக்கொருவர் சுட்டிக்காட்டி ரசித்த வண்ணம் இருந்தனர். தொலைவில் மின்னும் பொன் மாளிகை அவர்களை கவராமல் இல்லை. காஞ்சி நகரின் பெருமையை உயர்த்தும் பொன் மாளிகை அந்த நிலவொளியில் சொப்பனபுரி போன்று தோன்றியது. வெண்மதியின் தூதவர்கள் அந்த மாளிகையின் மேனியை அழகுபடுத்தி கொண்டிருந்தனர். வட்டமதியில் நின்று இறங்கி வந்த எழிற்கனி தங்கத்தகடுகள் பதிக்கப்பட்ட மாளிகை கதவுகளுக்கு புது மெருகு கொடுத்து கொண்டிருந்தாள். மாளிகையின் பொற்சரங்களை மதிவாணனே முன்னின்று சிறக்க செய்து கொண்டிருந்தான். அந்த மாளிகை முன்பிருந்த எழிலுடன் இப்போது இல்லை. 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதித்த கரிகாலன் எந்த எண்ணத்துக்காக அதை கட்டினானோ அந்த எண்ணம் ஈடேறவில்லை. பல்லவ நாட்டு கலைத்திறனும் சோழ நாட்டு செல்வமும் உழைப்பும் சேர்ந்து உருவான அந்த மாளிகை கடந்த 10 ஆண்டுகளாக கவனிப்பாரின்றி எழில் குன்றி இருந்தது. பிரம்மாண்டமான அந்த மாளிகையின் பொற்தூண்களில் மாசு படிந்து கிடந்தது. அரச சபையில் ஆளரவம் இன்றி தூசு நிறைந்திருந்தது. மாளிகைக்குள்ளே பகலவனே புகுந்து விட்டானோ என்று எண்ணத்தக்க ஒளி கொடுக்கக்கூடிய விளக்குகளை ஏற்ற அங்கே இப்போது ஆள் இல்லை. ஆள் இருப்பினும் ஆணையிடுவோர் இல்லை. ஆதித்த கரிகாலன் பொற்கனவின் விளைவாக எழுந்த அந்த அரண்மனை முற்றிலும் பாழடைந்து விடவில்லை. மாளிகையின் மேன்மாடத்து தெற்கு சாளர பகுதி எப்போதும் கலகலவென்று இருக்கும். பகல் வேளைகளில் திரைச்சீலைகள் தென்றல் காற்றில் அசைந்தாடி வெப்ப கொடுமையை தடுத்து நிறுத்தும். மாலை வேளைகளில் உள்ளே மின்னும் விளக்கொலியினையும் அங்கே நடமாடும் மங்கையரையும் நிழலுருவில் காண வழி செய்யும். அன்று அந்த தெற்கு சாளரமும் அதை அடுத்து அமைந்திருந்த வெளிமாடமும் சந்தடியற்று காணப்பட்டன. சோழர் குலத்தின் புகழ் ஓங்க செய்தவரும் பாண்டியன் கரம் இறக்கியவருமான சுந்தர சோழரின் திருமகள் இளைய பிராட்டியார் குந்தவை தேவியார் வெளிமாடத்து மஞ்சத்தில் அமைதியாக வீற்றிருந்தார். அவள் அருகே எப்போதும் சூழ்ந்திருக்கும் பணிப்பெண்கள் இப்போது இல்லை. அவள் அருமை தோழி கொடும்பாளூர் அரச மகள் வானதி தேவியை காணவில்லை. இனி தனக்கு யார் ஆதரவு என்று கலங்கிய போது கண்ணீர் துடைத்து எப்போதும் அவள் அருகே இருக்கும் கல்யாணி பாட்டியையும் அவள் ஏனோ இப்போது அங்கிருந்து போக சொல்லிவிட்டாள். குந்தவை பிராட்டியாருக்கு இடையிடையே மனித குலத்தின் பேரிலேயே வெறுப்பு ஏற்படுவதுண்டு. போன்ற பொழுதிலெல்லாம் அவளுடைய பாட்டியார் கல்யாணி தேவியாரின் தோற்றமே அந்த எண்ணத்தை மாற்றிவிடும். முதிர்ந்த பருவத்திலும் கல்யாணி பாட்டி அழகு மாறாது இருப்பதையும் உற்சாகம் குன்றாது இருப்பதையும் காணும்போது குந்தவைக்கு உலகப்பற்றுதல் மீண்டும் துளிர்த்து எழும். கல்யாணி பாட்டி இருக்கும் இடம் எப்போதும் கலகலவென்றிருக்கும். நகை முகத்துடன் அவள் கூறும் கதைகளை கேட்க இளம் பெண்கள் எப்போதும் சூழ்ந்திருப்பர். குந்தவை தனது முன்னோர்களின் வீர சாகசங்களை பற்றியும் அவர்கள் புரிந்த தீர செயல்களை பற்றியும் பல சமயங்களை பலர் வாயிலாக கேட்டறிந்தாலும் பாட்டியார் கல்யாணி தேவியார் கூறுவதில் தனி சுவை இருப்பதை அவள் அறிவாள். கடந்து போன சம்பவங்களை இதயத்தில் புதைத்து பனிபடிந்து ஆடி போன்ற முகச்சாயலுடன் திகழும் குந்தவையை நோக்கி கல்யாணி கூறுவாள், நீ உலகமறியாத குழந்தையடி குந்தவை, உனக்கு தெரியாத இந்த உலகத்து இன்ப துன்பங்கள். எதையும் பொறுத்து ஏற்றுக்கொள்ளும் இதயம் வேண்டும். அதிலும் முக்கியமாக அரச குடும்பத்தினருக்கு அவசியம் வேண்டும். என் அழகை பார்த்து உன் பாட்டனார் பரகேசரி அரிஞ்சய சோழதேவர் என்னை மணந்தாரோ அல்லது போர் உடன்படிக்கை அதற்கு காரணமோ தெரியாது. வைதும்ப நாட்டு சிறு எல்லைக்குள்ளே இருந்த நான் எதிர்பாராத விதமாக மாபெரும் சோழ நாட்டு இளவரசியானேன். இன்ப பொழிலை இருமருங்கும் வளர்த்து வரும் பொன்னிப்பாயும் வளநாட்டு அரச குடும்பத்தாருள் ஒருத்தியானேன். புகுந்த இடத்தில் மழவரையர் மகள் செம்பியன் மாதேவியரின் கருணை உள்ளமும் சிவபக்தியும் அடக்கமும் கம்பீரமும் அரண்மனைக்குள் நுழைந்த அன்றே என்னை கவர்ந்தன. சோழ நாட்டு அரசியாகும் வாய்ப்பை தேடிக்கொள்ளுமாறு பிறந்த வீட்டில் சிலர் எனக்கு யோசனை கூறி அனுப்பியிருந்தனர். அந்த எண்ணம் செம்பியன் மாதேவியரை கண்டவுடனேயே மறைந்துவிட்டது. அவரோடு சிவ திருத்தலங்களுக்கு செல்வதும் அங்கே நடக்கும் திருப்பணிகளை கண்டு களிப்பதுமாக குதூகலமாக காலம் கழித்தேன். இன்பத்தின் உயர்நிலையையே அடைந்தேன். உனது பெரிய பாட்டனார் ராஜகேசரி கண்டராதித்தர் திடீரென்று சிவபதம் சேர்ந்தார். அவர் இறக்கும் போது உத்தம சோழ இளம் பருவத்தினர். சோழ மகா சாம்ராஜ்யத்தை ஆளும் பொறுப்பு உன் இளைய பாட்டனார் அரிஞ்சயருக்கு கிடைத்தது. எதிர்பாராத விதமாக நான் சோழ சாம்ராஜ்ய அரசியானேன். என் அழகுக்கு அழகு செய்து செம்பியன் மாதேவியர் மகிழ்ந்தார்கள். அந்த நாள் எங்கே? கல்யாணி பாட்டி சற்று நிறுத்தி பெருமூச்சு விட்டார். அப்போது குந்தவை குறுக்கிட்டு, அந்த நாள் எங்கேயோ, இப்போது மட்டும் என்ன, வயதானாலும் தங்கள் இயற்கை அழகு எங்கும் போகவில்லையே என்று கூறி நகைப்பாள். கல்யாணி பாட்டி சொல்ல வந்ததை தொடர்ந்து, அதை சொல்ல வரவில்லையடி பெண்ணே, சகல சௌபாக்கியங்களும் வந்தடைந்தன. இந்த உலகத்திலே ஈடிணையற்ற எழில் வாய்ந்த உன் தந்தையை பெற்றெடுத்தேன். ஆனால் உன் பாட்டனார் அரிஞ்சய சோழ மறு வருடமே இரட்டர்களோடு நடந்த போரில் ஆற்றூரில் இறந்தார் என்றாள். ஓஹோ, அதனால்தான் பாட்டனாரை ஆற்றூரில் துஞ்சிய தேவர் என்கிறார்களோ?
என்று குந்தவை கேட்டாள். எத்தனை முறை இதை கேட்டாலும் அவளுக்கு பழைய கதை கேட்பதில் அலுப்பே ஏற்படுவதில்லை. பழைய கதை கேட்பதன் மூலம் சிறிது நேரமாவது அவள் தன் வேதனையை மறக்க முயல்வாள். ஆனால் அன்று பொழுது சாய்ந்ததும் கல்யாணி பாட்டி மேன்மாடத்துக்கு வந்தாள். காஞ்சியை சுற்றி கண்ணோட்டம் விட்டாள். அப்போதுதான் கீழ்திசையில் சந்திரன் உதயமாகி கொண்டிருந்தான். வட்டமதி உதயம் அந்த மூதாட்டியருக்கு பழைய நினைவை ஊட்டியிருக்க வேண்டும். மஞ்சத்தில் தனியே அமர்ந்திருக்கும் குந்தவையை நோக்கி, உன் பாட்டனார் அரிஞ்சய சோழ சக்கரவர்த்திக்கு மூத்த சகோதரர் ஒருவர் இருந்தார். அவரும் உன் பாட்டனாரும் தக்கோலத்து போரில் என்று கதையை தொடங்கியதும் வழக்கத்துக்கு விரோதமாக அவள் கல்யாணி பாட்டியை கதை கூறுவதை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டாள். தன்னை சிறிது நேரமாவது தனியே விட்டு செல்லுமாறு வேண்டினார். குந்தவையின் மனநிலை அந்த மூதாட்டிக்கு ஒருவாறு புரியும். பழையாறை எனப்படும் நந்திபுர நகரத்தில் சில நாட்கள் தங்குவதும் பிறகு காஞ்சி பொன் மாளிகைக்கு வருவதும் தஞ்சைக்கு செல்வதுமாக நாட்களை போக்கிக் கொண்டிருந்த அவளது மனச்சஞ்சலம் மூதாட்டிக்கு புரிந்துதான் இருந்தது. அவ்வளவு எளிதில் அக்காரணம் குறித்து கேட்க இயலுமா? ஆதித்த கரிகாலன் எதிர்பாராத விதமாக மரணமடைந்ததும் அதைத் தொடர்ந்து தன் இளைய சகோதரன் சோழ மகுடத்தை தன் சிறிய தந்தை உத்தம சோழருக்கு அளித்துவிட்டு கடல் கடந்து நாடுகளை கண்டறிய சென்றதும் கூட குந்தவையை கலங்க வைக்கவில்லை. அருண்மொழிவர்மரை அயல் நாடுகளுக்கு செல்லுமாறு செய்து சோழ நாட்டு அரசுரிமை போட்டி ஏற்படுவதை தான் எளிதில் தடுத்த பெருமையை அவளே எண்ணி மகிழ்வாள். மூத்த குமாரன் படுகொலை செய்யப்பட்டது, இளையவன் கடல் கடந்து சென்றது போன்ற சம்பவங்களால் தன் தந்தை சுந்தர சோழரை மனம் அதிர்ச்சி அடையாமல் கவனித்துக் கொள்வதிலே குந்தவை தன் கருத்தை செலுத்தினாள். இடையிடையே வருங்கால திட்டங்களை பற்றியும் அவள் மனம் எண்ணும். சுந்தர சோழர் அரண்மனையிலேயே அடைப்பட்டு கிடப்பதை அவள் விரும்பவில்லை. ஆதித்த கரிகாலன் ஆசையோடு கட்டிய காஞ்சி பொன் மாளிகைக்கு தன் தந்தையை அழைத்து செல்ல வேண்டும் என்று விரும்பினாள். அதற்கு அவள் பட்ட பாடு! சுந்தர சோழர் அவ்வளவு எளிதில் சம்மதித்து விடவில்லை. அம்மா குழந்தாய், என்னை தொந்தரவு செய்யாதே. தஞ்சை அரண்மனையில் இந்த மஞ்சத்தில் படுத்துக்கொண்டே வாழ்நாளை கழித்து விடுகிறேன். காஞ்சி என்றும் பொன் மாளிகை என்று கூறி என் இதயத்தில் ஆதித்தனது நினைவை எழச் செய்யாதே. கட்டிலங்காளையாய் நாட்டின் வட எல்லையை கட்டி காக்கும் வீரனான அவன் மார்பிலே தாக்கப்பட்டு இறந்தான். இல்லை இல்லை, அவன் மடியவில்லை. அவனை யாரும் சதி செய்து கொள்ளவில்லை. என்னை தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தான். தான் கட்டிய பொன் மாளிகை வந்து காண பலமுறை என்னை அழைத்துக் கொண்டிருந்தான். நான் போகவில்லை. போகாததுடன் அவன் கட்டிய மாளிகையை பற்றி குறையும் கூறினேன். அதனால் அவன் மனந்தாளாமல் இறந்து விட்டான். அவன் ஆவி பொன் மாளிகையில் சுற்றி கொண்டே இருக்கும். அப்பா அப்பா என்று அலறும். அடி பெண்ணே குந்தவை, நான் அங்கு சென்றால் அவன் இரவில் வந்து என்னை அப்பா என்று அழைப்பான். நான் எந்த முகத்தோடு அவனை காண்பேனடி குழந்தாய்? பகல் வேளைகளில் வருவான். என் மஞ்ச தருகே அவன் உடைவாள் உரையையும் மீறி ஒளி வீசும். அவன் மார்பு கவசங்கள் அவனது பரந்த மார்புக்கு எடுத்துக்காட்டாக மின்னும். அவனது கூர்மையான கண்கள் மாற்றார் எண்ணத்தை நொடியில் அறிந்து கொள்ளும் சக்தி வாய்ந்த கண்கள். வேண்டாம் வேண்டாம், என்னை அங்கே அழைக்காதே. சுந்தர சோழர் கண்ணீர் விட்டு அலறுவார். ராசகேசரி என்ற பட்டப்பெயர் பூண்ட மன்னாதி மன்னர் சுந்தர சோழர் உள்ளம் நொந்து புலம்புவார். மதுரை கொண்ட மன்னர் மனம் வெடிக்க விம்முவார்.
அருகே பட்டத்து ராணி வானவன் மாதேவியர் கண்கலங்க தன் மகள் குந்தவையை நோக்கியவாறு நிற்பாள். குந்தவையின் புத்திசாலித்தனத்தை அவள் அறிவாள். ஆணாக பிறக்க வேண்டியவள் தப்பி பெண்ணாக பிறந்து விட்டாள் என்று பலர் பேசிக்கொள்வது தேவியின் காதில் விழும்போதெல்லாம் பெருமையடைவாள். தன் தந்தை காஞ்சிக்கு வர மறுத்து கூறியதை கேட்ட குந்தவை, அப்பா, ஆதித்த கரிகாலர் தங்களிடம் கொண்ட அன்பு நாடறிந்தது. எனக்கு ஒரு முறை ஓலை அனுப்பிய போது கூட பொன்னி நதிக்கரையில் பல்லவ அரசன் ஒருவன் கோட்டை கட்டி நந்திபுரம் என்ற நகரம் அமைத்தான். நான் பாலாற்றங்கரையில் சோழர் பெருமையை பறைசாற்ற பொன் மாளிகை கட்டியுள்ளேன் என்று எழுதியிருந்தார். தங்களை காஞ்சிக்கு வருமாறு பலமுறை அனுப்பிய ஓலைகள் ஒன்றையாவது உங்கள் பார்வைக்கு எவரும் கொண்டு வரவில்லை. சோழ நாட்டிற்கு ஏதோ தீங்கு நேரிடும் போலிருக்கிறது என்ற செய்தி ஆதித்த கரிகாலருக்கு எட்டவே அவரே தங்களை காண காஞ்சியிலிருந்து புறப்பட்டார் என்றாள். வானவன் மாதேவி இப்போது குறுக்கிட்டு, உன் சகோதரனை விரைந்து தஞ்சை வருமாறு நீ என்றோ ஓலை அனுப்பியதாக கூறுகிறார்கள் என்றார். குந்தவை வியப்பு நிறைந்த விழிகளால் அன்னையை உற்று நோக்கி, அப்படியே தான் இருக்கட்டும். அடக்கி வைத்திருந்த அவரது ஆவல் அதனால் பொங்கி எழுந்தது. தந்தையை தஞ்சையில் சிறையில் வைத்திருப்பது போல் வைத்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் நீண்ட நாட்களாவே அவருக்கு உண்டு. அது உண்மை என்றறிந்த அவர் துள்ளி ஓடி வந்தார். வரும் வழியில் அந்த துக்ககரமான முடிவுக்கு இலக்கானார். தந்தையின் மனம் துடிதுடிக்கும்படி அவர் மாள காரணம், தந்தையே, உங்கள் மீது பேரன்பு பூண்ட என் சகோதரர் ஆதித்த கரிகாலரின் கடைசி விருப்பம் என்ன தெரியுமா? இறப்பதற்கு சிறிது நேரம் முன்பு கூட அவர் என்ன பேசிக் கொண்டிருந்தாராம் தெரியுமா? தங்களை பொன்மாளிகையில் ரத்தின வைர வைடூரியங்கள் கொண்ட அரியணையில் அமர வைத்து மகுடாபிஷேகம் செய்விக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் அவர் தன் உள்ள கிடக்கையை பலரிடம் கூறியிருக்கிறார். அப்பா, உங்கள் அருமை மகனின் கடைசி ஆசையை நிறைவேற்றாவிட்டால் அவர் ஆவி இங்கு மட்டும் வந்து உங்களை கேள்வி கேட்காதா? குந்தவை பிராட்டியார் நெஞ்சு தழுதழுக்கும் கூறிய வார்த்தைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சுந்தர சோழ மனம் மாறி இருக்க வேண்டும். விஜயாலய சோழ மன்னர் நிர்மாணித்த தஞ்சை மாநகரத்தினின்று சுந்தர சோழ காஞ்சி நோக்கி கிளம்பினார். தஞ்சை மக்கள் கண்கலங்க அவர் எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொண்டார். சோழ சாம்ராஜ்ய அதிபதியாக ஆகும் காலம் எப்போது வரும் என்று உள்ளத்தை எண்ணிக்கொண்டிருந்த உத்தம சோழ தேவரின் கண்கள் கூட கலங்கின. அதிக நாட்கள் தங்காமல் விரைவில் வந்து விட வேணும் என்று அவரும் உடைந்த சொற்களுடன் தழுதழுத்த குரலில் கூறினார். சிறிது நாட்கள் தங்கியிருந்து திரும்பும் எண்ணத்துடன் தான் சோழ நாட்டினின்று நடுநாடு கடந்து தொண்டை நாடடைந்தார் சுந்தர சோழர். காவேரியின் நீரில் குளித்து கழித்த அவரை பாலாற்று நீர் பரிமளிக்க செய்தது. பொன் மாளிகையின் கம்பீரம் அவரை கவர்ந்தது. பரந்து விரிந்த பாலாற்று கரையில் அமைந்த மாளிகை அவர் உள்ளத்துக்கு அமைதியை கொடுத்தது. புன்முறுவல் கண்டு பல ஆண்டுகள் கடந்த அவர் முகத்தில் அடிக்கடி முறுவல் ரேகை படர்ந்தது. கைலாசநாதர் ஆலயத்து மணியோசை அவர் இதயத்தில் தன்னம்பிக்கையை ஊட்டியது. காலையிலே ஆண்டவன் திருநாமங்களை கூறும் அழகிய பதிகங்கள் அவர் உடலின் புத்துணர்ச்சியை ஊட்டின. அவரது உடல் நலம் கேட்டு போக சிற்றரசர்கள் அவ்வப்போது வந்து போயினர். வானகப்பாடி நாட்டினின்று வந்தியத்தேவன் அடிக்கடி வந்து சுந்தர சோழரின் உடல் நலம் விசாரித்தான். ஆதித்த கரிகாலருக்கு பிறகு பொலிவிழந்து போன பொன் மாளிகை காணும் போது வந்தியத்தேவனுக்கு தான் மிகவும் வருத்தம் உண்டாகும்.
அது கட்டப்படும் போது ஆதித்தனோடு அவன் அருகேயே இருந்தான். ஒவ்வொரு தூணும் எழும்பும் போதும் அவன் கண்டிருக்கிறான். யாருக்காக அந்த மாளிகையை ஆதித்த கரிகாலர் கெட்டினாரோ அந்த பேரரசர் சுந்தர சோழர் பொன் மாளிகையை வந்தடைந்த போது களிப்படைவதில் அவனைத் தவிர வேறு எவருக்கு அதிக பங்குண்டு? குந்தவை பிராட்டியாரின் பெருமுயற்சிக்கு அவரை பாராட்ட வேண்டி வானகப்பாடியில் நின்று காஞ்சிக்கு வந்தார். பல்லவ அரச பரம்பரையில் வந்த பார்த்திபேந்திர பல்லவனும் காஞ்சியிலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டான். சுந்தர சோழரின் மஞ்சத்தருகே வந்தியத்தேவன் சிரிக்க சிரிக்க உரையாடும் போது குந்தவையும் அங்கு நின்று ரசித்து களிப்பாள். ஆனால் பார்த்திபேந்திரன் அங்கு வந்தவுடன் அவள் முகம் மாலை தாமரை ஆகிவிடும். அங்கிருந்து விரைந்து சோலைக்கு செல்லுவாள். சில சமயங்களில் வந்தியத்தேவனும் உடன் சென்று விடுவான். பல்லவ குல பெருமையை பற்றி ஓயாது பேச வந்த பார்த்திபேந்திரன் எழுந்து அவர்களை தொடரவும் முடியாமல் அங்கேயே அமர்ந்திருக்கவும் இயலாமல் துடிப்பான். அவனிடமிருந்து வெப்பமான பெருமூச்சு எழும். இந்த நிகழ்ச்சிகளை 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பொன்மாளிகையில் நடந்த சம்பவங்களை இப்போது குந்தவை தேவியார் எண்ணி பெருமூச்சு விட்டாள். அவற்றை நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தானோ என்னவோ அவள் நந்திபுரம் விட்டு வந்து காஞ்சி பொன் மாளிகையிலேயே தங்கியிருந்தாள். என்ன கனவு கலையாமல் இருப்பதற்காகவே அவள் அமைதியை நாடி மேன்மாடத்தில் வந்தமர்ந்தாள். வேதனையால் குமுறும் உள்ளத்துக்கு பழைய இன்ப நினைவுகள் அமுதமாக இருக்கட்டுமே என்று தான் கல்யாணி பாட்டியையும் அப்பால் போகுமாறு கூறிவிட்டு அங்கு அமர்ந்திருந்தாள். அவள் அமர்ந்திருந்த இடத்தில் நின்று பாலாற்றின் முழு தோற்றமும் தெரிந்தது. பொன்னியை போன்று நாணிக்கோணி செல்லும் பெண்ணல்லல் பால்வண்ண குமரி. அவளது கம்பீரமான தோற்றத்தை குந்தவை ரசித்துக் கொண்டிருந்தாள். வானத்தே தனியரசு செலுத்திய மதியின் ஆட்சியில் ஆற்றின் நடுவே செல்லும் படகுகள் தெரிந்தன. பாய் விரிந்த கலங்கள் தெரிந்தன. சிறு படகுகள் காணப்பட்டதுடன் அவற்றை தள்ள துடிப்பு செலுத்துவோரின் பாடல்களும் தெளிவாக ஒலித்தன. அதோ ஒரு ராஜஹம்ச படகு. சம்புவரையர் குடும்பத்தினர் அதில் ஏறி கடல் மல்லை செல்லுகிறார்கள் போலும். நில ஒளியில் அந்த படகின் அழகு குந்தவையை கவர்ந்தது. நதி பிரவாகத்தில் ராஜஹம்ச படகுகளில் செல்வதே இன்பம். ஆற்றின் இருபுறமும் விளங்கும் இயற்கை காட்சிகளை கண்டு சென்றாலே பேரின்பம். படகை ஓட்டுகிறார்களே அவர்கள் நாள்தோறும் சொர்க்க இன்பத்தை அன்றோ அடைகிறார்கள். பல முறை அவள் காவேரி நதியில் படகில் சென்றிருக்கிறாள் என்றாலும் அந்த ஒரு நாள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அந்த அனுபவம், ஐயோ அதை நினைவுபடுத்திக் கொள்ளவா? இப்போது பாலாற்றை நோக்கினோம். ஏன் பார்த்ததில் தவறு என்ன? அந்த நிகழ்ச்சியில் இன்பமும் துன்பமும் கலந்துதானே இருந்தன. காஞ்சி வந்த சிறிது காலத்திற்குள்ளேயே தன் தந்தையின் உடல்நிலை குணமடைந்து வருவதை அறிந்த குந்தவை மாறுதல் வேண்டி நந்திபுரம் செல்ல எண்ணங்கொண்டார். நந்திபுரத்தில் அவளது அருமை தோழி வானதி, தோழி என்றா சொன்னோம், சோழ மண்டலத்து இளவரசி வானதி வந்து தங்கியிருக்கிறாள். அவளை கண்டு உரையாட வேண்டும். அங்கே அந்த பொல்லாத பஞ்சவர்ண கிளி இருக்கிறது. அது என்ன கூறும்? வாருங்கள் வாருங்கள் வந்தியத்தேவரே வாருங்கள், தங்களுக்காக எங்கள் பிராட்டியார் காத்திருக்கிறார் என்று மழலை பேசும். அந்த கிளிக்கு ஏது இத்தனை பொல்லாத்தனம்? எல்லாம் அந்த கொடும்பாளூர் குமரி வானதி இருக்கிறாளே, அவள் கற்றுக் கொடுத்தவைதான். இப்போது உண்மையாகவே வந்தியத்தேவனுடன் நந்திபுரம் சென்றால் அது என்னவென்று கூப்பிடும்? வானதியை காண்பதற்கு மட்டுமல்லாமல் குந்தவை பிராட்டிக்கு மற்றொரு முக்கிய காரணமும் இருந்தது. நீண்ட நாட்களாக வந்தியத்தேவனை சந்தித்து பேச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாள். அதற்கான வாய்ப்பே ஏற்படவில்லை. திருவரங்கத்தில் என் இளவயது தோழன் ஒருவன் இருக்கிறான், அவனை சந்திப்பதற்காக செல்கிறேன் என்று வந்தியத்தேவன் கூறிய போதுதான் குந்தவைக்கு பளிச்சென்று அந்த யோசனை தோன்றியது. திருக்குடந்தையிலிருந்து உறையூருக்கு காவிரி நதியில் ராஜஹம்ச படகில் சென்றால் படகு மெல்ல நகரும். வாணர்குல வீரரையும் அதில் அழைத்து செல்லலாம். அவரிடம் பேச எவ்வளவோ இருக்கிறது. முக்கியமாக ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக சில ஐயப்பாடுகளை போக்கிக் கொள்ளலாம் என்று எண்ணினான். தஞ்சையில் தன் தந்தை சுந்தர சோழரை காண காஞ்சி நின்று விரைந்து வந்த ஆதித்த கரிகாலன் கடம்பூர் சம்புவராயர் மாளிகையில் கொல்லப்பட்டார். இரத்த வெள்ளத்தில் ஆதித்த கரிகாலர் கிடந்த இடத்தில் இருந்து வந்தியத்தேவனுடைய வாள் அதுவரை அவருடன் தங்கியிருந்த வந்தியத்தேவன் சூழ்ச்சி செய்து கொன்றுவிட்டான் என்று பலத்த கூச்சல் எழுந்தது. அந்த சூழ்நிலையில் அருண்மொழிவர்மர் தலையிட்டு வந்தியத்தேவனின் சீலத்துக்கு பொறுப்பேற்றதால் கூச்சல் அடங்கியது. குற்றச்சாட்டை முன்னின்று முழங்கிய பார்த்திபேந்திரனும் அடங்கினான். ஆனால் அருண்மொழிவர்மன் கடல் கடந்த நாடுகளுக்கு சென்ற பிறகு நாட்டில் ஆதித்த கரிகாலர் கொலை சம்பந்தமாக முணுமுணுப்பு எழுந்தது. குற்றவாளியாக வந்தியத்தேவனை கூற இரண்டு தடயங்கள் கிடைத்திருந்தன. ஒன்று வந்தியத்தேவன் வாள், மற்றொன்று அவன் குந்தவை தேவியாருக்கு எழுதியதாக கூறப்படும் ஓலை. அதை பற்றி வந்தியத்தேவனிடம் பேச வாய்ப்பை எதிர்பார்த்திருந்தாள். படகில் இருவரும் தனியே செல்வதை போன்ற வாய்ப்பு கிடைக்குமா? நந்திபுரத்து அரண்மனையில் தன்னை சந்திக்குமாறு வந்தியத்தேவனுக்கு சொல்லி அனுப்பிவிட்டு குந்தவை காஞ்சி நின்று பல்லக்கில் புறப்பட்டாள் நந்திபுரம் நோக்கி. தேவியாரின் கட்டளை கிடைத்ததும் வந்தியத்தேவன் குதூகலமாக புறப்பட்டான். குதிரையின் குளம்படியோசை இதயத்து உணர்ச்சிக்கு தாளம் போட்டது. நந்திபுரத்து அரண்மனையில் வானதி தேவி குந்தவை பிராட்டியாரை வரவேற்றார். பல மாதங்களுக்கு பிறகு சந்தித்ததால் வானதியின் கண்களில் நீர் ததும்பியது. உணர்ச்சி மேலிட்டார். அக்கா, அக்கா, இப்போதாவது இங்கு வர வழி தெரிந்ததா? உங்கள் தம்பியாருக்குத்தான் இந்த நாட்டு நினைவே மறந்து விட்டதென்றால் உங்களுக்கும் மறந்து விட்டதா என்று வானதி குந்தவியை அணைத்தவாறு கேட்டார். குந்தவை செல்லமாக வானதியின் கன்னங்களை தட்டி, போடி குறும்புக்காரி, உன் இதய மன்னர் அருண்மொழிவர்மன் உன் நலன் கேட்டு இதுவரை ஓலை அனுப்பாததை நேரடியாக சொல்லிவிட்டேன். அதற்காக என்னையும் ஏன் இழுக்கிறாய்? ஆமாம், 20 நாட்களுக்கு முன்பு கூட செண்பகத்தீவு போய் வந்த வணிகர்கள் அருண்மொழியை கண்டதாக சொன்னார்களே, அவர்களிடம் கூட அவன் உனக்கு செய்தி அனுப்பவில்லையா? எனக்குத்தான் அனுப்பவில்லை என்றாள். செண்பகத்தீவு நின்றா வணிகர்கள் அவரை பார்த்தார்களா? எனக்கு ஒன்றும் தெரியாதே. அவர்கள் வந்ததே எனக்கு தெரியாதா? வியப்பாக இருக்கிறதே. அரசாங்க செய்தி ஒன்றையும் நீ அறிய முயல்வதில்லையா? அந்த புறத்து மெய்க்காவலராக மங்கள பூபதி தானே இருக்கிறார். அக்கா, இங்கு நடப்பதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரிவதில்லை. மங்கள பூபதியை ஏதோ வேறு பணியிட்டு ராசாதித்தபுரம் அனுப்பிவிட்டார்கள். என் உயிருக்கு உயிரான சேடிகளை கூட தஞ்சைக்கு அனுப்பிவிட்டார்களே. நாம் கொடும்பாளூர் போவதென்றால் கூட என்ன, உன்னை தொடர்ந்து ஒற்றர்களா? இருக்காது பெண்ணே, இருக்காது. உனக்குரிய எசமான் அருள்மொழி வரும் வரையில் உன்னை பத்திரமாக காப்பாற்றி கொடுக்க வேண்டாமா? அதற்காக இருக்கும். அக்கா, எனக்கு என்னவோ இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை. என்னையும் அவருடன் மரக்கலமேற்றி ஏன் அனுப்பவில்லை? ராமபிரானுடன் சீதை வனாந்திர வாசம் அனுபவிக்க செல்லவில்லையா? அவ்வாறு இல்லாவிடில் உங்களுடனாவது என்னை அழைத்து செல்லுங்கள். அடி வானதி, இந்த சோழ சாம்ராஜ்யத்தை அரியணையில் வீற்றிருக்க போகும் உனக்கு இன்னும் உலக விவகாரமே தெரியவில்லை. என் தம்பி அருண்மொழியை கடல் கடந்த நாடுகளுக்கு செல்லுமாறு கூறியது சோழ நாடு இரண்டாக பிரிய வேண்டாம் என்பதற்காகத்தானே. ஆனால் உன் தந்தை தன் மருமகனுக்கு பட்டம் கிடைக்காமல் நான் செய்துவிட்டேன் என்று குறை கூறுகிறார். உன்னையும் சேர்த்து அனுப்பியிருந்தால் நிச்சயமாக என்னை சூழ்ச்சிக்காரி என்றே வர்ணித்து விடுவார். அக்கா, அவர் அப்படியா கூறுகிறார்? அவரை பொறுத்தருளுமாறு உங்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு தெரியும் அக்கா உங்கள் நல்ல எண்ணம். இந்த உலகத்து மக்களிடையே திருவாய் எப்படியும் பேசும். ஆரம்பத்திலிருந்தே இளையவர் மீதுதான் உங்களுக்கு அன்பு அதிகம் என்றும் அவருக்கே சோழ நாட்டை அளிக்க வேண்டும் என்றும் திட்டமிட்டு வந்தீர்களாம். அதற்காகவே ஆதித்த கரிகாலரை கொல்ல சூழ்ச்சி செய்தீர்களாம். உத்தம சோழருக்கு உரிமை இல்லை என பேசினீர்களாம். ஆனால் தங்களோ யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு செயல் செய்தீர்கள். தங்கள் இளையவரை கடல் கடந்து போக செய்தீர்கள். உத்தம சோழருக்கு தான் முடி என்று முடிவேற்பட வழி செய்தீர்கள். வானதி, நீ அழுத்தமானவள், பிழைத்து விடுவாய். என் மீது உனக்கு கோபமாயிருக்கும். நீ விரும்பிய வண்ணமே மணந்த அருண்மொழிவர்மருடன் காதல் வாழ்வு நடத்த உன்னை விடாமல் என் தம்பியை பிரித்து அனுப்பினேன். இப்போது அதை நினைக்கும் போது என் உள்ளம் கசிகிறது. நான் அதே நிலையில் இருந்தால் எப்படி இருக்கும் என எண்ணி பார்த்தால் மனதில் பயங்கரம் தோன்றுகிறது. விரைவில் திரும்பி வருமாறு நான் என் இளையவனுக்கு ஓலை அனுப்பப் போகிறேன். அக்கா, அக்கா, எனக்காக நீங்கள் அப்படியெல்லாம் செய்து விடாதீர்கள். நான் ஏதோ நினைத்ததை கூறினேன். நாகப்பட்டின துறைமுகத்தில் அவர் அன்று விடை பெறும்போது அவர் பேசாமல் பேசினார். கலங்காமல் காத்திருக்குமாறு விழிகளாலேயே பேசினார். வெற்றியுடன் திரும்பி வர ஆரத்தி எடுத்தபோது தீப ஒளியில் அவர் வீர திருவிழியின் பார்வையில் அவர் என் இதயத்தை எடுத்து செல்வதை கண்டேன். பேரும் புகழும் ஓங்க அவர் பயணம் சிறக்க முருகனை வேண்டினேன். இடையே எனக்காக அவரை வருமாறு எழுதினால் எடுத்த காரியத்தை அரைகுறையாக அவர் விட்டு வந்தால் அவர் புகழும் பெருமையும் ஓங்க வழி இல்லாது போய்விட்டால் அந்த பழி என்னை சேரும் அக்கா. குந்தவை கலகலவென நகைத்தாள். வானதியின் கண்களில் நீர் ததும்புவதை கண்டாள். அடி பேதை பெண்ணே, கண் கலங்காதே. உன் கணவரின் புகழ் குறைய வழி செய்ய மாட்டேன். என் சகோதரனை வழி அனுப்பும் போது நாங்கள் மௌன மொழியுடன் நிற்கவில்லை. அதோ நிற்கிறாரே வாணர் குல வீரர், அவர் கேட்டார், உங்களுடன் வராமல் நான் எப்படி தனித்திருப்பது என்று. என் தம்பி பொல்லாதவன். அவன் கூறினான், தனியே இருக்க பயம் ஏன்? என்னை காப்பாற்றி வீரனாக்கிய வனிதை என் சகோதரி. அவள் உம்மை கைவிட மாட்டாள். 3 ஆண்டுகளில் நான் வந்து விடுவேன். அதற்குள் நாட்டின் நிலைமை சரியாகிவிடும். உங்கள் அன்பு வளர்ந்து திருமண நாளையும் நிச்சயம் செய்து கொண்டு விடுவீர்கள் என்று அந்த நாள் முடிக்கவில்லை. அக்கா, அக்கா, திருமண நாள் குறித்து விட்டீர்களா? எப்போது, எங்கே என்று பரபரப்புடன் கண்களை துடைத்தவாறு கேட்டாள் வானதி. குந்தவை உதட்டில் விரல் வைத்து உஸ் என்று கூறி, அதெல்லாம் இன்னும் முடிவாகவில்லை. அதற்கு முன்பாக வேறு ஒரு முக்கியமான பணி இருக்கிறது. என் சகோதரன் ஆதித்த கரிகாலனை கொன்றவர்களை கண்டுபிடித்தாக வேண்டும். அதை அறியும் வரையில் எங்கள் திருமண நாள் முடிவாகாது. எனினும் அருண்மொழியை விரைவில் நாடு திரும்புமாறு செய்தி அனுப்ப போறேன்.
என்று பேசிக்கொண்டே இருந்தாள். அதற்குள் யாரோ கனைக்கும் ஓசை கேட்டது. நேரமாகிறது என்பதற்கு அறிகுறியாக வந்தியத்தேவன் தொண்டையை சரி செய்வது போல் கனைத்தான். உறையூர் வரையில் போய் வந்து விடுகிறேன், வந்த பின் உன்னுடன் சாவகாசமாக பேசுகிறேன் என்று கூறி குந்தவை புறப்பட்டாள். குடந்தை நகரை அழகுபடுத்தும் காவேரியின் தோணித்துறையில் ராஜ அம்ச படகு நின்று கொண்டிருந்தது. அதன் அருகே வீரநாராயணன் யாருடைய வருகையையோ எதிர்பார்த்து காத்திருந்தான். சிறிது நேரத்தில் அவன் எதிர்பார்த்தவாறு இளைய பிராட்டியார் குந்தவை தேவியார் பல்லக்கிலும் வந்தியத்தேவன் குதிரையிலுமாக வந்து இறங்கின. வீரநாராயணன் படகில் இருந்தவர்கள் சிலருக்கு சைகை காட்ட அவர்கள் இறங்கி அங்கிருந்து அகன்றனர். படகின் பொறுப்பாக இருந்தவனிடமிருந்து வீரநாராயணன் படகு செலுத்தும் பொறுப்பை ஏற்றான். காவிரியின் எதிர் வெள்ளத்தை கிழித்து கொண்டு படகு செலுத்தப்பட்டது. இருபுறமும் நகர்ந்து வரும் பசுஞ்சோலைகளை வந்தியத்தேவன் பார்த்தவாறு இருக்க குந்தவை பிராட்டியார் ஏதோ சிந்தனையில் மூழ்கியிருந்தார். அவர்கள் சென்ற படகு அந்த துறையை விட்டு புறப்பட்ட சிறிது நேரத்திற்கெல்லாம் குதிரை மீது சில வீரர்கள் விரைந்து வந்தனர். தோணித்துறை அருகில் குதிரையை நிறுத்தி கீழே இறங்கினர். அப்போதுதான் குந்தவையை சுமந்து வந்த பல்லக்கு திரும்பிக் கொண்டிருந்தது. வந்தியத்தேவனின் குதிரை மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. சிறிது காலதாமதம் செய்துவிட்டோம், அதனால் காரியமே கெட்டுவிட்டது என்றான் வந்தவர்களுள் ஒருவன். எல்லாம் இந்த மூக்கரையானால் தான் நேர்ந்தது. பெருமாள் கோயிலை வழியில் பார்த்து விட்டான் அல்லவா? பிரசாதம் சாப்பிட்ட பிறகுதான் கிளம்பினான். இப்போது அந்த காவலர் தலைவர் பழுவேட்டரையரிடம் எல்லாருமே சேர்ந்து பிரசாதம் வாங்க வேண்டுமே, அதனால் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். குதிரையை இப்படியே உறையூரை நோக்கி செலுத்துங்கள். கரையேறும் முன்னர் சிக்காத அந்த வந்தியத்தேவனை இறங்கும் போது பிடித்து விடுவோம் என்றதும் குதிரை வீரர்கள் உறையூரை நோக்கி விரைந்தனர். உறையூரில் கரையிறங்கியவுடன் நேர்ந்த அந்த சம்பவத்தை நினைக்கும் போது குந்தவை பிராட்டியாருக்கு இன்றும் உடல் சிலிர்க்கிறது. சோழ சாம்ராஜ்யத்தையே மாற்றி அமைக்கும் சக்தி வாய்ந்தவள் என்று நாடே கூறும் அவளால் அந்த கணம் ஏதும் செய்ய முடியவில்லை. அந்த கணம் என்ன? 10 ஆண்டுகள் கழித்தும் ஏதும் செய்ய முடியவில்லையே. வெப்ப பெருமூச்சு விடவும் நந்திபுரத்துக்கும் காஞ்சிக்கும் தஞ்சைக்கும் சென்று இதய வேதனையை மறக்க முயல்வதையும் தவிர அவளால் வேறு எதுவும் செய்ய இயலவில்லையே. அந்த அரச படகில் அவர் வல்லரையர் என்று என்னை கம்பீரமாக பேசினார். பண்பாடு விலகாமல் நடந்து கொண்ட அவரது பெருந்தன்மை ஒன்றே போதுமே. அவர் இதயத்தில் சிக்குண்டவளாக நான் இருப்பினும் அரச குடும்பத்து மகள் எனும் மரியாதை மாறாது நடந்து கொண்டாரே. அவர் கூறிய சம்பவங்கள் மட்டும் சாதாரணமானவையா? ஆதித்த கரிகாலருடன் அவர் பழகியதையும் அவர் கண்ட கனவுகளையும் தீட்டப்பட்ட திட்டங்களையும் பற்றி அவர் கூறினாரே, அவற்றை இப்போது எண்ணும் போதும் தித்திக்கின்றன. அதன் பிறகு அருண்மொழிவர்மரிடம் அவர் அறிமுகமானவுடன் அவரிடம் தெய்வ நம்பிக்கையே அன்றோ அவர் வைத்து விட்டார். அதை பற்றியெல்லாம் அவர் விடாமல் கூறி வந்தார். இடையில் நாம் கேட்டோம், வாணர்குல வீரரே, இன்னும் உங்களுக்கு தெரியவில்லையா என் சகோதரர் ஆதித்த கரிகாலனை கொன்றவர் யாரென்று? அந்த இடத்தில் இருந்தவர்களுள் நீங்கள் ஒருவர்தாமே இப்போது இருக்கிறீர்கள். அவர் கூறிய மறுமொழி, தேவி, நீங்கள் கேட்பதில் கேட்காதது ஒன்றும் புதைந்திருப்பதை நான் அறிவேன். தங்களிடம் தெளிவுபடுத்த இதுவரை சமயம் எதிர்பார்த்திருந்தேன். அருண்மொழிவர்மரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அன்று என்னை பற்றி ஏதும் கூறாமல் விட்டுவிட்டார்கள். இன்று என் மீது ஐயப்பாடு உடையவர்கள் இருக்கிறார்கள்.
முக்கியமாக நான் தான் உண்மை குற்றவாளி என்று பார்த்திபேந்திர பல்லவன் பகிரங்கமாக கூறுகிறான். அதற்கு சாட்சியாக அவன் உடைவாளை தவிர ஓலை ஒன்றையும் அவன் வைத்துள்ளானா? நான் ஆண்டவனை சாட்சியாக கூப்பிடுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? இன்னொரு பயங்கர பொய்யை பார்த்திபேந்திரன் சுமத்துகிறான். ஆதித்த கரிகாலரை கொன்றுவிட்டு அருண்மொழிவர்மரை கடல் கடந்து போக செய்துவிட்டால் சோழ சாம்ராஜ்யத்தை நானே அடைந்து விட முடியும் என்ற கபட எண்ணமாம் எனக்கு. அப்போது குந்தவை கலகலவென நகைத்தாள். ஏன் இருக்கக்கூடாது என்றாள். வந்தியத்தேவன் திடுக்கிட்டான். தேவி என்று கூறி பரபரப்புடன் எழுந்தான். முதன் முறையாக அவன் கரங்களை பிடித்து குந்தவை அமர்த்தினான். அந்த கணத்தில் கோடி சந்திர ஒளி உடலெங்கும் பாய்ந்தது போன்று இருவரும் உணர்ந்தனர். அதை இப்போது நினைத்து கொண்டாலும் குந்தவையின் உடலிலும் ரோமாஞ்சலி ஏற்படும். அந்த நாள் மீண்டும் எப்போது வரும்? அன்று பேசிய அந்த சொற்கள் தாமே கடைசி. மீண்டும் வல்லவரையருடன் பேச முடியுமா? எல்லோரும் அப்படித்தானே நினைக்கிறார்கள். ஆதித்த கரிகாலனை நீங்கள் கொன்றீர்கள். நான் பக்கபலமாக இருக்கிறேன் என்ற எண்ணத்தில் அருண்மொழியை நான் கடல் கடந்து போக சொன்னேன். பிறகு என் தந்தை என் சொற்படிதானே கேட்பார். சோழ சாம்ராஜ்யத்தில் பெண்ணொருத்தி இதுவரை அரியணை ஏறியதில்லை. அதற்கு பதில் உங்களை கைப்பாவையாக கொண்டு நான் ஏன் நாட்டை ஆளக்கூடாது? என்ன பயங்கரமான பழி சொல்! சொல்கிறார்கள், கேட்கிறார்கள், அதை உறுதிப்படுத்த திட்டமிடுகிறார்கள். ஆனால் நிறைவேற்றி வைக்க தடை சுந்தர சோழர் நம்ப மாட்டாரே. குந்தவை இதை கூறி வாய் மூடவில்லை. உறையூர் வந்துவிட்டது. அவர்களுடைய பயணத்தின் கடைசி கட்டம். இருவரும் ஒன்றாக சென்ற அந்த இன்ப நேரத்தின் முடிவு. புலிக்கொடி தாங்கியிருந்த அந்த வீரர்களின் நடுநாயகமாக விளங்கிய பார்த்திபேந்திர பல்லவன் வந்தியத்தேவனிடம் புலி இலைச்சினையை காட்டி ஓலை சுருள் ஒன்றை நீட்டினான். பார்த்திபேந்திரனை அலட்சியமாக பார்த்தபடி ஓலையை பெற்ற வந்தியத்தேவன் திடுக்கிட்டான். உடலில் பதற்றம் தோன்றியது. அவனது கரங்கள் உடைவாளை தொட்டன. அவனிடமிருந்து ஓலையை பற்றி குந்தவையும் அதை படித்தாள். கலங்கா உள்ளம் படைத்த அவளும் நடுங்கினாள். ஓலையில் இருந்தது இதுதான். வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்த கரிகாலரை சூழ்ச்சி செய்து கொன்றதற்கு தகுந்த தடயங்கள் இப்போது கிடைத்துள்ளமையால் மந்திரி மண்டலத்தாரின் கருத்துப்படி வானகப்பாடி நாட்டு வந்தியத்தேவ வல்லவராயன உம்மை குற்றச்சாட்டை விசாரித்து தண்டனை அளிக்க சிறைப்பிடித்து தஞ்சை சிறையில் வைக்க உத்தரவிடுகிறேன். இரண்டாம் பராந்தக சுந்தர சோழ சக்கரவர்த்திகளின் கட்டளைப்படி உள்படு கருமத் தலைவர். 3 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த வந்தியத்தேவனாய் இருந்திருந்தால் இதுவரை உடைவாளில் வைத்த கரத்தை அப்படியே வைத்திருக்க மாட்டான். ஆனால் ஏனோ அவன் படபடப்பை அடக்கி கொண்டான். சுந்தர சோழ மன்னரின் கட்டளை. அந்த கட்டளை உறையூரில் தானே நிறைவேற்றப்பட வேண்டும். உயிர் நண்பரை கொன்றவரை பற்றிய தடயங்களை அறிய வந்த இடத்திலா சிறைப்பட வேண்டும்? வந்தியத்தேவனை இரு வீரர்கள் பிடிக்க வந்தனர். அவர்களை கையமர்த்தி சாது பிள்ளை போல் பின்தொடர்ந்தான். அவன் ஒரு முறை கூட குந்தவை தேவியாரின் பக்கம் திரும்பி பார்க்கவில்லை. சோழ சாம்ராஜ்யத்தை ஆட்டி படைக்கும் கோமகள் என்று எல்லோரும் வர்ணிக்கும் குந்தவை செய்வதறியாது நின்றாள். அருண்மொழிவர்மரை சிறந்த வீரராகவும் அறிவாளியாகவும் வளர்த்த சோழர் குலக்கொடி சிலை என நின்றாள். வீரர்களை செல்லுமாறு சைகை காட்டிய பார்த்திபேந்திர பல்லவன் வெற்றி புன்னகை உதிர்த்த வண்ணம் தொண்டையை கனைத்த வண்ணம் தேவி என்றான். பெண் புலியின் சீற்றம் என விழித்து நோக்கிய குந்தவை விரைந்து சென்று மீண்டும் படகில் ஏறிக்கொண்டாள். படகு மீண்டும் குடந்தைக்கு செல்லட்டும் என்று கர்ஜித்தாள். இது என்ன அநியாயம் என்று குந்தவை பழைய சம்பவத்தை எண்ணி வாய்விட்டு கூவிவிட்டாள். அந்த சமயம் யாரோ அங்கு வரும் காலடி அரவம் கேட்டது. மங்கிய நிலவொளியில் கம்பீரமான ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. குந்தவை திடுக்கிட்டு எழுந்து நின்றாள். யார் வந்திருப்பது? வாணர்குல வீரர் வந்தியத்தேவனா? 10 ஆண்டுகளாக யாருடைய விடுதலைக்காக பாடுபடுகிறோமோ அவர் விடுதலை அடைந்து விட்டாரா? இல்லை, அவர் இல்லை. அவர் தஞ்சை பாதாள சிறையில் அன்றோ வாடுகிறார். என் இளைய சகோதரர் அருள்மொழியா? நாடு நகரமெல்லாம் பேசிக்கொள்கிறது அருள்மொழிவர்மர் கடல் கடந்த நாடுகளிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார் என்று. நாகைப்பட்டினத்து துறைமுகத்தில் அவர் வருகையை தினந்தோறும் எதிர்பார்க்கிறார்களாம். வானதியும் அதற்குத்தானே விரைந்திருக்கிறார். நானும் கூடத்தான் என் இளவலை வரவேற்க சென்றிருக்க வேண்டும். செல்லவில்லை. இதுவரை நான் அனுப்பிய ஓலைகளுக்கு மதிப்பு வைக்காத அவனை நான் ஏன் சென்று வரவேற்க வேண்டும்? வல்லவராயர் வந்தியத்தேவரை சூழ்ச்சி செய்து பாதாள சிறையில் தள்ளிவிட்டார்கள் என்ற செய்தியை நான் அறிவித்து 10 ஆண்டுகள் ஆகியும் ஏன் என்று கேளாத நான் வளர்த்த இளவல் வருகிறான். வந்துவிட்டு போகட்டுமே. ஆனால் நாகைப்பட்டினத்துக்கு நான் வரவில்லை என்பதை அறிந்த அருண்மொழி கரை சேர்ந்ததும் என்னை காண விரைந்து இங்கு வந்து விட்டானோ? இல்லை இல்லை, அருண்மொழியின் கண்கவர் தோற்றம் எங்கே? அருண்மொழியின் நிழல் கூட அன்றோ எழிலுற விளங்கும். பின் யார் பல்வரிசை தெரிய நகைத்து நிற்பது? ஆதித்த கரிகாலனின் ஆவியோ? யாரது? குந்தவை நெஞ்சிலிருந்து சொல்லை வரவழைத்து கூவினாள். நிலவு பட்டு அதனால் தூணின் நீண்ட நிழல் விழுந்த பகுதியில் நின்றிருந்த அந்த உருவம் ஹோ ஹோ என நகைத்தது. தேவி, நான் தான் என்றது. இதோட அத்தியாயம் 1 முடிஞ்சிருச்சு. அத்தியாயம் 2 நாளைக்கு பார்க்கலாம்.